அம்மா சின்னம்மா சசிகலா அம்மையார் திடீர்னு டும் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா ஏதோ அடியில் ஐயா வந்துக்கிட்டு இருக்காரு. யாரா வாழ்க்கையில இப்படி ஒரு புரட்சியை உலகத்துல எவனுமே பண்ணதில்லையாடா. நாலு சேரு காலுகளுக்கு இடையில பூந்து போய் ஒருத்தர் காலை கப்பா கைப்பற்றின மிகப்பெரிய புரட்சியை செய்த ஒரு கேடுகட்ட அடிமைதான் எடப்பாடி பழனிசாமி. உள்ள என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? தனியாக அமித்ஷாவும் எடப்பாடியும் என்ன நடந்திருக்கான்? அண்ணனுக்கு தான் பழக்கப்பட்ட வேலையாச்சே. ஜெயலலிதா அம்மாவோட காலு, அதுக்கடுத்து சசிகலா அம்மாவோட காலு, அதுக்கடுத்து இப்போ அமித்ஷாவோட காலு. பப்ளிக்காக உழுகலை, கதவை சாத்திக்கிட்டு அப்படி போய் நின்றுருப்பார். மானம் ரோசம் சூடு சொரணை இல்லாத ஒரு கேடுகட்ட பிறவிதான் இன்றைய எடப்பாடி பழனிசாமிங்கிறவர். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு புறப்பட்டுருக்கார். எனக்கு அவரை பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த வார பத்திரிகையில் ஒரு விளம்பரம் போடுவாங்க, குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனையா, இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு தொந்தரவா, ஏன் திருமணம் முடித்தோம் என்ற பயமா, கவலை வேண்டாம், ஒவ்வொரு ஊருக்கும் நாங்கள் வந்து லேகியம் சப்ளை செய்கிறோம், டாக்டர் விஜயம் அப்படின்னு லாட்ஜில் டேட் போட்டு அந்த டேட்டில் டைம் போட்டிருப்பேன், ஒம்பது டு பத்து லாட்ஜில் டாக்டரை சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு லேகிய பாட்டில் ஒரு சூட்கேஸில் தூக்கிட்டு எப்படி ஊர் ஊராக லேகியம் விற்கிற டாக்டர் போய்கிட்டு இருக்காரோ அது மாதிரி தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி லேகியம் விற்றுக்கிட்டு இருக்கார். இந்த ஆறரை ஏழு மணிக்கு இது மாதிரி லைட் வைக்கிற நேரத்தில் ஒரு வண்டியில் ஒரு வியாபாரி வருவேன். அவன் தான் லேகியம் விற்கிறவன். அவன் எப்படி விற்பான்னு உங்களுக்கு தெரியும். எங்கள் ஊர் பக்கம் எப்படி லேகியம் விற்பாங்கன்னா, அந்த வண்டியில் வரிசையாக பாட்டில் அடிக்கிறவன், ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட்டை வச்சுருப்பான், ஒரு சின்ன மைக்கை வச்சுக்கிட்டு நாகமலை தோகமலை நடுவருக்கு வீரமலை சுத்தி படர்ந்த மலை சூதாட வையமலை சித்திமலை சிவன்மலை கொல்லிமலை குடகுமலை, இந்த நாலு மலையிலே தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு விதையெடுத்து அந்த விதையிலிருந்து உருவாக்கப்பட்ட லேகியம். ஒரு நூறு பேர் கூடிடுறேன், அண்ணன் ஏதோ புது மருந்து வித்துக்கிட்டு இருக்காரா அப்படின்ட்டு. அதல விதல சுதல பாதாள என்ற நாலு லோகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பழத்தெடுத்து அந்த பழத்திலிருந்து சாரெடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட லேகியம். இன்னும் ஒரு ஐம்பது பேர் கூடிட்டான். சில பேர் வாளியில தண்ணி எடுத்துக்கிட்டு பாத்ரூம்ல போய் சென்டர் பண்ணி உட்காருவான், மொக்குவான், முனகுவான், திக்குவான், திணறுவான், எந்திரிப்பான், உட்காருவான், சும்மா டமார் டுமார் டுமில் டமில் அப்படின்னு சவுண்டுகள் வந்துக்கிட்டு இருக்கும். மேட்ரு கீழே இறங்காம சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம லேகியத்தை காலையில் ஒரு உருண்டை, மத்தியானம் ஒரு உருண்டையை சாப்பிட்டு ஒரு செம்பு சுடுதண்ணியை குடிச்சிங்கன்னா சும்மா நாட்டுக்கொட்டை செட்டியார் காசை கொட்டின மாதிரி பக்கெட்டில் தண்ணியை வச்சு சென்டர் பண்ணி உட்கார்றதுக்கு முன்னாடியே சும்மா பிரித்து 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 பிரித்துன்னு சும்மா கிள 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 அவன் சொல்கிறப்பயே நமக்கு வர்ற மாதிரியே இருக்கும்.
ஐயா, கடப்பாறையை முழுங்கின எடப்பாடி என்னைக்கு இருந்தாலும் வயித்தை கிழிச்சுக்கிட்டு வெளியே வரும் எடப்பாடி அவர்களே, கடப்பாறையை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடித்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எப்படி ஊர் ஊரா லேகியம் விற்கிற டாக்டர் மாதிரி வித்துக்கிட்டு திரிகிறார். வீட்டுக்கு போய் மருத்துவம் பார்த்து மாத்திரை மருந்து கொடுக்கிற டாக்டர் எங்க தளபதி ஸ்டாலின். ஊர் ஊராக லேகியம் விற்கிற லேகிய வியாபாரி தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த லேகிய வியாபாரியின் முகத்திரையை கிழிப்பதற்காகத்தான் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம். அவர் என்னமோ ஒரு பெரிய சாதனை பண்ணி பொதுச் செயலாளராகி முதலமைச்சரான மாதிரி எப்படின்னு நம்ம கவிச்சுடர் கவிதை பித்தன் தான் சொன்னார். அந்த காட்சி தமிழக மக்கள் மறக்கவே மாட்டாங்கய்யா. அம்மா சின்னம்மா சசிகலா அம்மையார், எங்கள் Dindigul Srinivasan, K A Sengottaiyan, O P S வரிசையாக உட்காந்துருக்காங்க. திடீர்னு டும் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா ஏதோ சேறு கீறு உடஞ்சிருச்சான்ட்டு திண்டுக்கல் சீனி ஆ அப்படின்றாரு. அடியில் ஐயா வந்துக்கிட்டு இருக்காரு. யாரா வாழ்க்கையில இப்படி ஒரு புரட்சியை உலகத்துல எவனுமே பண்ணதில்லையாடா. காலில் நம்மளும் தான் நம்ம குருநாதர் காலில் விழுவோம், இப்படி தொட்டு கும்பிடுவோம், ரெண்டு காலையும் தொடுவோம், நெடுஞ்சாங்கரையா விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் கேட்டிருக்கான். நாலு சேறு காலுகளுக்கு இடையில பூந்து போய் ஒருத்தர் காலை கப்பா கா கைப்பற்றின மிகப்பெரிய புரட்சியை செய்த ஒரு கேடுகட்ட அடிமை தான் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அந்த கால் டச்சாச்சு. யாரு? திண்டுக்கல் சீனிவாசன். யாரா? ஓ அண்ணன் போயிட்டு இருக்காரா அப்படின்னு பார்த்தா ஓபிஎஸ் அவரு அப்படின்னு பார்த்தா அவரு. எல்லாத்து காலையும் தாண்டி சின்னம்மாவோட காலை பிடிச்சோன்னே அந்த அம்மா, இப்படி ஒரு விசுவாசியை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை பழனிசாமி. அதுக்கு பழனிசாமி ஒரு அழுகை போட்டார் பாருங்க. இந்த ஒரு அழுகையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உன்னைய மண்ணக்கவ வைக்கும் மிஸ்டர் பழனிசாமி. விசுவாசமான சகோதரன் பழனிசாமி இவர் வெக்கமா இல்ல? இதை என்ன சொல்றாரு? இதே புதுக்கோட்டையில சொல்றாரு, நான் ஊர்ந்து வந்துட்டேன், நான் ஊர்ந்து வந்துட்டேன், நான் ஊர்ந்து வந்துட்டேன்னு முதல்வர் சொல்றாரு. ஊர்ந்து வந்துட்டேன்ல, இதுக்கு பிச்சை எடுத்து பொழைச்சிடலாம்யா.
ஊர்ந்து காலில் விழுந்தாது வந்துட்டேன்லன்னு சொல்றாருல. இதை விட ஒரு கேவல பிறவிய உலகத்தில் நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆயிரம் தடவை செருப்பில் அடிக்கிறேன்னு சொன்னாங்க, நாற்காலி தர்றேன்னாங்க. அதனால வாங்கிட்டு நாற்காலியில் உட்காந்துட்டேன். ஒரு திமுக காரன் இப்படி ஏற்ற பதவியவாது ஏற்று கொள்வானாயா? தன்மானத்தையும் பகுத்தறிவையும் ரத்தத்திலே ஊற்றி வளர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த மானத்தை இழந்து போய் காலில் விழுந்து அன்னைக்கு காலில் திண்டுக்கல் சீனிவாசன் அன்னைக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி தான். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி மேடையில் பேசுகிறாரு எங்கள் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன். அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் அனைவரும் கஷ்டப்பட்டு உழைத்து மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும். எல்லாம் வேட்டியை பிடிச்சிருக்கிறேன். அண்ணே என்னடா சொன்னேன், என்ன சொன்னேன்? அண்ணே ஸ்டாலினை முதல்வர் அப்படியா சொல்லிட்டேனா? ஐயோ ஐயோ சொல்லிட்டேன். சரி எடப்பாடி அண்ணே போட்டது போட்டது தானே. உன் நெஞ்சுக்குள்ள இருந்து என்ன இருந்துச்சோ அதை ஒரு மூத்த தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக காரங்கெல்லாம் சேர்ந்து ஸ்டாலினை முதல்வர் ஆக்கணும்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த வார்த்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நம் தளபதியை முதல்வராக்கும். அமித்ஷாவை போய் இவர் நேரடியாக கதவை தட்டி போறப்ப என்ன சொல்லிட்டு போனாரு? நான் அதிமுகவோட ஆபீஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதை பார்க்கறதுக்காக போறேன். பொய், முதல் பொய். ரெண்டாவது பொய், டெல்லியில் போய் ஏர்போர்ட்டில் இறங்கணும்னு கேட்குறாங்க, எதுக்காக டெல்லி வந்துருக்கீங்க? இங்கே அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாம் அந்த கட்டிட வேலையை பார்க்கறதுக்காக வர சொன்னாங்க. பன்னெண்டரை மணிக்கு அமித்ஷாவுக்கு கும்பிடு போடுற மாதிரி போட்டோ வந்துருச்சு. அப்போ கேட்குறாங்க, எதற்காக டெல்லிக்கு வந்தீங்க? அது அமித்ஷா அவர்களை சந்தித்து சந்தித்து கேட்கிறேன், சந்தித்து தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளை சொல்வதற்காக வந்தேன். அதை நேரடியாக இங்கே சென்னையில் பரப்புறப்பே சொல்லியிருக்கலாம்ல. ஏன் இந்த திருட்டுத்தனம் என்றுதான் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் கேட்டார். கள்ளத்தனமாக அமித்ஷாவினுடைய கதவை தட்டினீர்கள். உள்ள என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? தனியாக அமித்ஷாவும் எடப்பாடியும் என்ன நடந்திருக்கான்? அண்ணனுக்கு தான் பழக்கப்பட்ட வேலையாச்சே. ஜெயலலிதா அம்மாவோட காலு, அதுக்கடுத்து சசிகலா அம்மாவோட காலு, அதுக்கடுத்து இப்போ அமித்ஷாவோட காலு. பப்ளிக்காக உழுகலை, கதவை சாத்திக்கிட்டு அப்படி போய் நின்றுப்பார். அமித்ஷாக்கு தமிழ் தெரியாது. கியா போல்தா ஹே mister Palaniswami? I am Palaniswami, whole India Anna D M K general secretary. Kya Kya போல் பழனிசாமி கியா? ஒன்றும் இல்லைங்க, அது மேட்ரு முடிய போகுதுன்னாங்க. My matter was closed by our A D M K people. You are going to rescue me. Yes, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேங்க. What you say I will do Mister Amit Shah அப்படின்னு அங்கே போய் பிச்சை எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்களா, அமித்ஷா கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு, பக்கத்தில் கையை கட்டி உட்காந்துருக்காரு ஒரு அடிமை எடப்பாடி பழனிசாமி. ஆனால் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் உட்காந்துருக்காரு நம்ம பிரதமர் ஐயாவுக்கு பக்கத்தில். பிரதமர் கை கட்டி உட்காந்துருக்காரு, என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் பக்கத்தில் அப்படி கம்பீரமாக உட்காந்துருந்தாரியா. இந்த சந்திப்புக்கு பேர் என்ன, அந்த சந்திப்புக்கு பேர் என்ன? எடப்பாடியினுடைய சந்திப்பு மானங்கெட்ட சந்திப்பு, அது கம்பீரமான தன்மானத்தின் சுயமரியாதையோட சந்திப்பு. இதை இன்னைக்கு பேசி பழகுறாரியா. இன்னைக்கு நான் ஒன்று சொல்றேன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஜக காரன் என்ன சொல்றான்னா, எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது தோக்கடிச்சிடணும்டாங்கிறான். யாரு? ரெண்டு பாஜக காரன் பேசிட்டு இருக்கேன் டீ கடையில். ஏண்டா டே கூட்டணி வச்சிருக்காரா, வச்சுட்டு போறாரு, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றேன்னா என்ன மாப்பிள்ள அப்படிங்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி பிரதமர் ஆகக்கூடாதுன்னு தானே தனியாக எதிர்த்து நின்று தேர்தலில் நின்னாரு. மோடி திரம பிரதமராக வரக்கூடாதுன்னு பாஜக கூட்டணியிலிருந்து விலகி போய் நின்னாரு. மோடியை பிரதமராக வரக்கூடாதுன்னு நின்ன எடப்பாடி பழனிசாமியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம என்னத்துக்குடா முதல்வர் ஆக்கினா கிறுக்கா பிடிச்சிருக்குன்னு யாரு? பாஜக காரன் கேட்குறேன். ஒவ்வொரு கூட்டணியவா ஒவ்வொரு கட்சியவா க கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. விடுதலை சிறுத்தைகளுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் ரத்தன கம்பளம் போட்டு நான் கூப்பிடுகிறேன் வாங்க. அவங்க ரெண்டு பேரும் உன் முறையில் முழிச்சாலே விளங்காதியா, ஏற்கனவே முழிச்சவன் பூரா துண்டக்கான துணியை காணான்னு ஓடிக்கிட்டு இருக்கேன். அதனால் நாங்கள் உங்கள் கூட வர்றதுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் வந்து எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கூட்டணியில் தான் தொடர்ந்து இருப்போம்னு செருப்பால் அடித்தது போல பதில் சொன்ன உடனே உடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது திமுகக்குள்ள அடங்கி விட்டது. அப்புறம் எதுக்கு ரத்தன கம்பளம் போட்டு கூப்பிட்டா? அடங்கிருச்சுன்னு தெரியும்ல. கம்யூனிஸ்ட் கட்சி காணாமல் போய்விட்டது, காணாம போன கட்சியை எதுக்கு கூப்பிட்டீங்க? அதாவது இப்போ என்ன ஆயிட்டாருன்னா, என்ன பேசுறதுன்னு தெரியாம நில குலைஞ்சு போயிட்டார். இப்போ ஒரு கேள்வியை பத்திரிக்கைக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொன்னாரே, அதுக்கு என்ன பதில்? ஒரு தில்லுள்ள தலைவராக இருந்தா என்ன பதில் சொல்லணும்? அவர் கூட்டணி ஆட்சின்னு சொல்லுவாரா? அதிமுக தலைமையில தான் ஆட்சி, நாங்க மட்டும்தான் ஆட்சி அமைப்போம், பாஜகவுக்கு ஆட்சியில பங்கு கிடையாது. உண்மையிலே தில்லுள்ள ஆம்பளையா இருந்தா நீ இந்த பதில சொல்லியிருக்கணும் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி. அதை சொல்றதுக்கு பதிலா என்ன சொல்றாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிய ஆட்சி, கூட்டணிய ஆட்சி, அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, பாஜக பங்கேற்குமா? அதான் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டேன்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டேன், அப்புறம் பாஜக பங்கேற்குமான்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரிலாம் சிக்கல்லாம் கேட்டியானே மாட்டி விடாதீங்க அப்படின்னு எந்திரிச்சு தப்பிச்சு ஓடுறாரு. இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தன்ட்ட போய் கேட்டிருக்கேன், ரொம்ப பிரச்சனையாக இருக்குண்ணே வீட்டில். அப்படியா? பிரச்சனையை பிரச்சனையாக பார்த்தா தாயா பிரச்சனை பிரச்சனை மாதிரி தெரியும். பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்கலன்னா பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்காது. ஏன்னா பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்கறதுனால தான் பிரச்சனை பூரா பிரச்சனையாகவே இருக்கு. அதனால் நீங்கள் பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காதீங்க. பிரச்சனையை பிரச்சனையை பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராதுன்னா அவன் உன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கடா, அது உனக்கிட்ட போய் நான் கேள்வி கேட்டேன் பாருன்ட்டு. கேள்வி கேட்குற கேள்விக்கு இது வரைக்கும் பதில் சொல்ல தெரியல. அவரை பார்த்தோன்னே எனக்கு என்ன கதை ஞாபகம் வருதுன்னா, எங்களுடைய அமைச்சர், நம்ம கனிம வளத்துறை அமைச்சரை பார்த்த அநாகரிகமான ஒரு வார்த்தையில் இதே புதுக்கோட்டையில் பேசியிருக்கிறார். அந்த கேவலமான அந்த பேச்சுக்கு இன்னைக்கு நான் பதில் சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தோன்னே எனக்கு வந்திருக்கக்கூடிய கதை இதுதான். நாய்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு போட்டிருக்கு, நாய்களின் மாநில மாநாடு. அதில் தலைவர் நாய் போய் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு, நாய் சகோதரர்களே சகோதரிகளே, நமது இனத்தை எல்லோரும் கேவலமாக பேசுகிறார்கள். அதனால் இனிமேல் இந்த மாநாட்டில் நாம் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். தலைவர் நாய் தீர்மானத்தை அறிவிக்குது. என்ன தீர்மானம் தெரியுமா? முதல் தீர்மானம், நாம் இனிமேல் கல்யாண மண்டபங்களிலே எச்சி இலையை போட்டால் அதை போய் நாம் சாப்பிடக்கூடாது. தீர்மானம் நம்பர் ஒன்று. எல்லா நாயும் அதுகளுக்கு கைதட்ட தெரியாதுல்ல, அதனால அப்படின்னு குலைச்ச ஆதரவு கொடுக்காம தலைவர் நாய் ஆஹா நம்ம தீர்மானம் வெற்றி அடைஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி பெருமையாக இருக்கிற நேரத்தில் வெளியில் இலை போடுற சத்தம் சொத்துன்னு கேட்டுச்சு. முதல்ல இறங்கி ஓடினது யாருன்னா தலைவர் நாய் தான். அது வேற யாரும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பா இருபத்தி நாலில் பாஜக கூட்டணியிலிருந்து ஏன் வெளியேறினீங்க? அந்த வெளியேறின செய்தி வந்தோடனே தொலைக்காட்சியில் என்னத்தை காட்டினாங்க அதிமுக காரன்லாம்? பட்டாசு வெடிச்சு கொளுத்துனாங்க. போற வர்ற எல்லாத்துக்கும் லட்டு கொடுக்குறான். பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டான், வெளியே வந்துட்டான், டும்மு டும்மு டும்முன்னு வேட்டு. சேர்ந்துட்டோம்னு சொன்னோன்னா அதே மாதிரி வேட்டு போட்டிருக்கணும்ல. சேர்ந்துட்டோம்னு சொன்ன பிறகு எல்லாம் இந்த எப்படியோ உட்காந்துருக்கேன். இந்த தடவை மண்ணு தான் மாப்பிள்ள. போன தடவையாவது அறுபத்தஞ்சில் ஜெயிச்சானுவ, இப்போ அதுவும் கிடையாது போல இருக்கு. கொண்டு போய் சேர்ந்துட்டாங்களேன்ட்டு. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அமித்ஷா வீட்டினுடைய கதவை போய் எதற்காக தட்டினேன் என்றால் தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசுவதற்காக. வெக்கங்கட்டதனமா, மானம் ரோசம் சூடு சொரணை இல்லாத ஒரு கேடுகட்ட பிறவிதான் இன்றைய எடப்பாடி பழனிசாமிங்கிறவர். பாதந்தாங்கி பழனிசாமி பச்சை பொய் பழனிசாமி, பாதந்தாங்கி பழனிசாமி பச்சை பொய் பழனிசாமி, அமைதிப்பட அம்மாவாசன்னு பேரு வாங்கின பழனிசாமி, பாதந்தாங்கி பழனிசாமி பச்சை பொய் பழனிசாமி. நாலு வருஷம் ஆட்சியிலே ஆட்டைய போட்ட பழனிசாமி, நாலு வருஷ ஆட்சியிலே ஆட்டைய போட்ட பழனிசாமி, அம்மாவின் காலடிக்கு துரோகம் செஞ்ச பழனிசாமி, சின்னம்மாவின் காலடியில் புரண்டெழுந்த பழனிசாமி, அமித்ஷாவின் காலடிய கட்டி பிடிச்ச பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி பச்சை பொய் பழனிசாமி. அதிமுக கட்சியையே அடகு வச்ச பழனிசாமி, பத்து முறை தோத்து விட்டு புருடா விடும் பழனிசாமி, விவசாய மக்களுக்கு துரோகம் செஞ்ச பழனிசாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மண்ணை கவ்வும் பழனிசாமி, பாதந்தாங்கி பழனிசாமி பச்சை பொய் பழனிசாமி.
ஆ ஊர் ஊரா போய் லேக்கியம் வித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பழனிசாமி அவர் கோயம்புத்தூரில் மீட்டிங் தொடங்கி அந்த விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அதில் முதல்ல ஒருத்தன் கருத்து சொல்ல வந்தான். யார் தெரியுமா? மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விறகு வியாபாரிகள் சார்பாக சில கோரிக்கைகளை வைக்கிறேன். முதல்ல ஆள் யார்? விறகு. அதுக்கு அதுக்கடுத்து ஒருத்தன் செங்கல். நாங்களெல்லாம் செங்கல் கால்வாய் வச்சுருக்கோம் செங்கல் வியாபாரிகள் சார்பாக. அதுக்கடுத்து இன்னொருத்தன் சிமெண்ட் கலவை வியாபாரிக. இது பாருங்கள் எப்படி சகனம் கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். விறகு, செங்கல், சிமெண்ட் கலவை. இது எதுக்கு பயன்படுத்துவாங்க? எரிச்சிட்டு சமாதி பண்ணுறதுக்கு. காளியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்து முதல்ல விறகு, செங்கல், செங்கல் சூளை, அதுக்கப்புறம் சிமெண்ட் கலவை. அதுலேயே பக்கத்தில் யார் வேலுமணி சொல்கிறாரு, சகனமே சரியில்லையாடா, யாரா இவனுங்களை கூட்டி வந்தது, வேற எவனையாவது பேச சொல்லுங்கடான்னா திருப்பி அவன் வந்து விறகு வியாபாரி, வேற ஏதாவது பேசியா சும்மா விறகு விறகு விறகுன்னுக்கிட்டு. இன்னைக்கு நான் கேட்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருந்தப்ப எங்கள் திண்டுக்கல் சீனிவாசன் தான் திண்டுக்கல்ல நடந்த மேடையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா ராமதாஸ் ஐயா உட்காந்துருக்காரு. திண்டுக்கல் சீனிவாசன் ஓட்டு கேட்டார், எங்களுடைய கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆப்பிள் சின்னத்திலே வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்னார். ஒருத்தன் வேட்டியை பிடிச்சி இழுத்து, அண்ணே சின்ன மயரனே, என்னடா சொன்னேன்? அண்ணே ஆப்பிள்னு சொல்லிட்டனே, மாமா மாம்பழம், சரி ஏதாவது ஒரு பழத்தை சொல்லிட்டேன்ல விட்றா, அதான் தோக்கத்தானே போகிறான் அப்படிங்கிற மாதிரி எந்த பழத்தில் போட்டான் என்னன்னு ராமதாஸ் அப்பயே பார்த்தாரு, இவங்களோட போய் சேர்ந்து நம்ம எப்பட்றா கூட்டணியில் வாழ்றதுன்ட்டு. அதே அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியை சொன்ன வார்த்தை என்னைக்கு நான் சொல்கிறேன், டயர் நக்கி கூட்டங்களோடு நாங்கள் கூட்டணி வைத்தது தப்பா போச்சுன்னு டயர் நக்கின்னார். அதுக்கப்புறம் அதே அன்புமணியை கூட்டிகிட்டு தருமபுரியில் ஓட்டு கேட்க வர்றார். அப்போ அவருக்கு பக்கத்தில் அன்புமணி நிற்கிறாரு. எனக்கு எப்படி கேட்டுச்சுன்னா, என்னைய டயர் நக்கின்னு சொன்னவர் இவர் தானுங்க, அதனால் இவருக்கு நீங்கள் அப்படி, ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னா எனக்கு காதில் என்ன அழுதுன்னா டயர் நக்கின்னு சொன்னது என்ன இவர் தாங்க அப்படின்னு. டயர் நக்கின்னு சொன்ன அதே பாமக கூட திரும்ப கூட்டணி, வெக்கங்கெட்டதனமா பாஜகவுடைய கூட்டணி சேர்ந்ததுனால தான் நாங்கள் தோத்து போனோம்னு யாரு? முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது, இந்த பாஜகன்னு ஒரு கட்சியில் மட்டும் நான் கூட்டணி வைக்கலன்னா இன்னைக்கு நான் எம்எல்ஏ ஆயிருப்பேன். சி வி சண்முகம் சொல்றாரு, இந்த கேடு கெட்ட பாஜக கட்சியால தான் எங்க நானும் தோத்து போனேன், இந்த கட்சியோட கூட்டணி வச்சு தான் தொலைஞ்சு போனான் அப்படின்னு சொன்ன சி வி சண்முகம் அந்த வேனில் எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காரு, பக்கத்தில் நிற்கிறாரு. இந்த அப்படியே அவர் நம்ம மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி அந்த மொழியிலேயே தெரியுது, பாஜகவோட கூட்டணி நாங்கள் வச்சிருக்கோம், நாங்கள் யாரு கூட வேணாலும் வைப்போம்யா, நீ எதுக்கு அதை பற்றி கவலைப்படுறீங்க அப்படிங்கிறப்ப சி வி சண்முகத்தோட மைண்டு வாய்ஸு, தோக்க போகிறேங்கிறது தெரிஞ்சு போச்சு, ஏதோ கடைசியாக கூட்டத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதனால ஏற்பாடு பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரியே இருக்கு அவர் முகத்தை பார்த்தா. இங்கே நம்ம முன்னாள் அமைச்சர் இருக்காரு, குட்கா புகழ விஜயபாஸ்கர், அவர் இப்படியே பக்கத்தில் நின்று பார்க்குறாரு. கூட்டத்தை கூட்டி என்ன பிரயோஜனம், ஜல்லிக்கட்டு விட்டப்ப என் மாடு ரெண்டும் செத்தப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், சாக வரைக்கும் நான் அமைச்சரே ஆக முடியாதுன்னு அப்படின்னு அவர் மைண்டு வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டில் நான் விட்ட மாடு ஜல்லிக்கட்டு களத்திலேயே விழுந்து சாகிறப்பயே முடிவு பண்ணிட்டேன், நான் ஜென்மத்துக்கு அமைச்சராக முடியாதுன்னு அவரோட மைண்டு வாய்ஸ். இன்னைக்கு நான் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர்கிட்ட சொல்கிறேன், எங்கள் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வயது முதிர்வின் காரணமாக அவரால் நடக்க முடியாம தள்ளு வண்டியில் வரும் பொழுது அந்த முதுமையை பார்த்து கிண்டல் செய்தாய் நீ தள்ளு வண்டி தாத்தா என்று. ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர் வந்து ஒரு நோயாளியை பார்த்து அந்த நோயை பார்த்து கிண்டல் செய்கிறார் என்றால் அவர் டாக்டரா இருக்கிறதுக்கே தகுதியற்றவர் என்பதை அதிலேயே தெரிஞ்சுக்கிட்டான். என் தானை தலைவனுடைய அந்த மனப்புழுக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேதனை, அந்த வேதனை விஜயபாஸ்கரை சாகும் வரை அவரை அமைச்சராக்கவே விடாது. இன்னைக்கு நான் சொல்றேன், விஜயபாஸ்கர் அவர்களே, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் அமைச்சராகவே முடியாது. இந்த முறை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகவே ஆக முடியாது. காரணம், உங்கள் ஜெயலலிதாவையே தோற்கடித்த இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த கூட்டத்தை இப்போ தான் மொத மொத பார்க்குறாரு நாலு வருஷம் கழிச்சு. என் தலைவன் தமிழகத்தினுடைய வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கின்ற தளபதி ஸ்டாலின் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்களை நேரடியாக சந்தித்து கொண்டிருப்பதால் அவருக்கு அந்த கூட்டம் பெருசா தெரியல. அது எப்படி இருக்குன்னா, ஒரு நரி கிரா காட்டுக்குள்ள இருந்த நரி சாயப்பட்டறையில, காவி சாயப்பட்டறையில விழுந்துருச்சு. நரியோட கலர் ப்ரௌனு, காவி சாயத்தில் அந்த நரி உளுந்து காவி கலர்ல ஒரு நரி வரவும் காட்டுக்குள்ள இருக்க விலங்குகள்லாம் பார்த்துட்டு ஆஹா புதுசா ஒரு ராஜா வந்திருக்குடா அப்படின்ட்டு அந்த நரியை பார்த்து எல்லாம் பயந்தாங்க. அந்த நரி done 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 டா, நம்மளை பார்த்து எல்லாம் பயப்படுதுடா ஆஹா ஓஹான்ட்டு. அந்த நரி காட்டுக்குள்ள காவி சாயத்தோட எப்படி பந்தா பண்ணிக்கிட்டு இருக்குதோ அதே மாதிரி தான் எடப்பாடி என்று ஊர் ஊராக கூட்டத்தை பார்த்து ஏமாந்து போக போவது எப்போது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் ஜனநாயகம் என்ற மழை வந்தவுடன் அந்த நரியின் சாயம் வெளுத்து போய் எடப்பாடி பழனிசாமி அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக தோல்வி அடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறப் போவது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த கூட்டணி தான். காரணம், கூட்டணியினுடைய பலம். இன்னைக்கு நம் தளபதி உருவாக்கிய அந்த அற்புதமான கூட்டணி, அந்த கூட்டணியுடைய பலத்தை முடிவு செய்யாமல் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊராக இன்னைக்கு உளறி கொண்டிருக்கிறார். காரணம் ஏன் இந்த உளறல் அப்படின்னு சொன்னா, அவருக்கு இதுதான் கடைசி, இனிமேல் நமக்கு வாழ்க்கையே இல்லை என்பதனால் தான் அவர் ஒவ்வொரு இடத்திலும் நிதானம் இழந்து முதலமைச்சரை ஒருமையில் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அங்க சரக்கு தீந்துருச்சுன்னு அர்த்தம். உங்க அம்மாவுக்கே சமாதி கட்டுறதுக்கு ஆறு கோடி ரூபாயை பாக்கி வச்ச கேடு கட்ட நன்றி கட்ட குரூப்பியா நீங்க? ஜெயலலிதா அம்மாவுக்கு நினைவிடம் கட்டுறதுக்கு ஆறு கோடி அந்த கான்ட்ராக்டர் கொடுக்கல. சட்டமன்றத்தில் எங்கள் அண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர் எந்திரிச்சு தலைவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி அவங்க ஜெயலலிதா அம்மாவுக்கு நினைவிடம் கட்டினதுக்கு கான்ட்ராக்டருக்கு ஆறு கோடி ரூபா மிச்சம் வச்சுட்டாங்க, அதை சாங்ஷன் பண்ணிடலாமா? தலைவர் சொன்னார், இதை நீ என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க என்ன இருந்தாலும் முன்னாள் முதலமைச்சர், எனக்கும் முதலமைச்சராக இருந்தவங்க, அந்த பணத்தை சாங்ஷன் பண்ணுன்னு சொல்லி உங்க அம்மாவோட சமாதிக்கே ஆறு கோடி ரூபாய் இன்னைக்கு சாங்ஷன் பண்ணவர் என் தலைவரியா? உங்க அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய பெருமை சேர்த்திருக்காரு தெரியுமா என் தலைவர்? கேரளாவில் இருக்க வைக்கம் போராட்டத்தில் வைக்கம் அந்த மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவிடம் அமைத்து பெரியாருக்கு அங்க வந்து ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகம் ஒன்று, பெரியார் கூட யாரெல்லாம் பழகினார்களோ அந்த தலைவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் அந்த அருங்காட்சியகத்தில் வச்சிருக்காங்க. தலைவர் போய் அந்த புகைப்படங்களை எல்லாம் பார்த்துட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர்கிட்ட கேட்டிருக்கார், எல்லா முதலமைச்சர்களுடையும் பெரியார் இருக்கிற படம் இருக்கு. ஜெயலலிதா அம்மையார் பெரியார் கூட இருக்கிற மாதிரி படம் எதுவும் இல்லையா? ஏங்க அதை வச்சா என்ன வைக்காட்டி என்னங்க? இல்லை, போய் தேடி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி பெரியாரும் ஜெயலலிதா அம்மையாரும் இருக்கிற படத்தை எங்கேயோ போய் ஒரு போட்டோகிராஃபர்கிட்ட வாங்கி உங்க அம்மாவும் பெரியாரும் இருக்கிற படத்தை கேரளாவில் வைக்கம் அருங்காட்சியகத்தில் வைக்க வேண்டும் என்று ஆணை போட்ட தலைவர் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின். இன்னைக்கு என் தலைவர் பேரில் எத்தனை நூலகம், எத்தனை பேருந்து நிலையம், எத்தனை மருத்துவமனை. இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா கல்லறைக்குள்ள இருந்து எடப்பாடி பழனிசாமியை கேட்குறாங்க, ஏ பழனிசாமி, என் பேர்ல ஒரு திருமண மண்டபம் அது கட்டினியாயா? மூச்சுக்கு முன்னூறு தடவை மும்மா நொம்மா நொம்மாங்கிறியே, என் பேர்ல இது வரைக்கும் ஒரு சின்ன கிளினிக் கட்டியிருக்கியா? ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கியா? ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கியா? ஒரு காலேஜ் கட்டியிருக்கியா? உங்களையெல்லாம் சோத்த போட்டு இப்படி வளர்த்தனடா, என் பேர்ல நீங்க ஒரு கட்டடம் கூட கட்டலையேன்னு அந்த அம்மா கதறி அழுகுது கல்லறைக்குள்ள இருந்து. இப்போ ஒரு போட்டோ வெளியாயிருக்கு, பார்த்துருக்கீங்களா? சின்னம்மா காலில் வரிசையாக ஒருத்தராக விழுந்து எந்திரிச்சது. ஃபுல் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. யார் ஃபர்ஸ்ட்? எடப்பாடி, அதுக்கு அடுத்து கே எஸ் செங்கோட்டையன், டங், அதுக்கு அடுத்து ஒவ்வொருத்தரா விஜயபாஸ்கர் உழுவார் பாருங்க. அந்த உயரத்துக்கு அதுக்கும் எங்கன கிடந்தாருன்னே தெரியலையா. டமார்னு உளுந்து எங்கடா ஆளை காணான்னு பார்த்தா இவ்வளோதானே இருக்காப்ல, நாலரை அடி. அதனால சின்னம்மா கீழே அப்புறம் எந்திரிச்ச பிறகு, ஓ அண்ணனா, என்னடா விழுந்தவரை காணான்ட்டு. இந்த போட்டோவை மட்டும் ஜெயலலிதா அம்மா கல்லறையிலிருந்து பார்த்துருந்தாங்கன்னா என்ன நினச்சிருப்பாங்க? அட நன்றி கெட்ட நாய்களா, உடனே காலை மாத்திட்டீங்களேடா நான் செத்த உடனே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நேரம் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கான்.